ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் அக்னி சிறகுகள் இன்றைக்கி 13வது நாள், டேட் 14/1/84. 14/1/84. ஒரு காலத்தில் பேகம்பூருங்கிற உலகத்தில் ஒரு ராஜா இருந்தாராம். ஒரு இளவரசன் இருந்தாங்க. அவங்க ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து ஒரு வெளிநாடு சுற்றுலா பயணத்துக்காக போயிருந்தாங்க. அந்த இளவரசனோடு போயிருந்தாங்க. அங்கே அவங்க நிறைய இடம் பார்த்தாங்க. அவங்க மாலுக்கு போனாங்க, ஷாப்பிங் பண்ணாங்க, என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஹோட்டல் வந்தாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஒரு அட்வென்ச்சர் பார்க்குக்கு போனாங்க. நிறையா ஃபன் ரைட்ஸ் போனாங்க. மறுபடியும் வந்தாங்க. ஆனால் ஒரு அன்யூஷுவல் திங் நடந்ததா. ஒரு மியூசியத்தை போனாங்களாம். அந்த மியூசியத்துக்கு போகும்போது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அந்த பிரின்ஸ்கிட்ட வந்து ஒரு பெரிய கிங்டம் இருந்தது இந்தியாவில், எல்லாமே இருந்தது. ஆனால் அந்த மியூசியத்துக்கு போகும்போது அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, இந்த பொருள்லாம் என்னோடதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் என்னோட பொருள்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாரா, கன்ஃபியூஸ் ஆகிட்டாராம். அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் என்ன ஆயிடுச்சு, அவர் வந்து மறந்து போயிட்டாராம். நான் யார், நம்ம இப்போ எந்த இடத்துல இருக்கோம் அதை மறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாரா, இது என்னோடது, இது என்னோடதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாராம். இப்போ அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சாம். இது ஒன்றும் உன்னோடது கிடையாது, இது வந்து ஒரு மியூசியம், யார் இங்கே வந்தாலும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் போயிடுவாங்க அப்படின்னு. ஆனால் அவனுக்கு வந்து அது ஒரு ஈஸியான இது இல்லை. அந்த பையனுக்கு அது வந்து ஈஸியாக இல்லை. ஏன்? ஏன்னா அதெல்லாம் என்னோடதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டான். அங்கே ஒரு கன்ஃபியூஷன் வந்துடுச்சு. அந்த கன்ஃபியூஷன், அந்த இளவரசனோட கன்ஃபியூஷன்னால் இதெல்லாம் என்னோடது என்னோடதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கன்ஃபியூஷன்னால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருந்ததாம் அந்த பையனை சரி பண்ணுறதுக்கு. அவங்களுக்கு நிறைய எனர்ஜி போயிடுச்சு, ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு ஹாப்பி டேவாக இல்லை.
இப்போ இதை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள் உங்களோட. நம்மளும் ஒரு மியூசியத்தில் தான் இருக்கோம். இந்த உலகமும் ஒரு மியூசியம் தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம வந்து இந்த உலகத்தை விட்டு போகணும், இன்றைக்கோ நாளைக்கோ எப்படியோ ஒரு நாள் போகணும். ஆனால் எப்போ வந்து திங்ஸு, ரிலேஷன் இதெல்லாம் என்னோடதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறோமோ அப்போ அங்கே வந்து பெயின், சஃபரிங், டயர்ட்னஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. அப்போ நம்ம ஏன் என்னோடதுன்னு நினைக்க ஆரம்பிச்சோம்? ஏன்னா நம்ம கன்ஃபியூஸ்ட் ஆகிட்டோம். நான் என்னோடய ஐடென்டிட்டியோட கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். நான் உண்மையிலே யாருன்னு அதை மறந்துட்டோம். இந்த உலகம் டெம்ப்ரவரின்னு நம்ம மறந்துட்டோம். இது ஒரு மியூசியம்னு மறந்துட்டோம். மியூசியத்தில் நம்ம எதுவும் வாங்க முடியாது. இதான் என்னோடதுன்னு நம்ம அதை உரிமை கொண்டாட முடியாது. ஜஸ்ட் நம்ம அதை பார்க்க முடியும். அது எப்படி இருக்கோ அதை நம்ம பார்க்கலாம், அதை என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த இடத்த விட்டு போயிடணும். ஸோ அதே மாதிரி எப்போ நான் யாருன்னு மறந்துடுறோமோ, நான் ஒரு கெஸ்ட்டுன்னு மறந்துடுறோமோ, நான் வந்து ஒரு ட்ராவலர், ஒரு பிரயாணின்னு மறந்துடுறோமோ, அப்போ தான் அந்த கன்ஃபியூஷன் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இன்னைக்கு உலகத்தில் கன்ஃபியூஷன் வந்து ரொம்ப நார்மலாகிடுச்சு. நீங்கள் ஒரு டாக்டரை சந்திக்கிறீங்க, ஆனால் அந்த டாக்டரை வந்து கன்ஃபியூஸாக இருந்தாருன்னா அவர்கிட்ட நீங்கள் சர்ஜரி பண்ணுவீங்களா? ஆனால் இப்போ வந்து எல்லா டாக்டருமே கன்ஃபியூஸாக இருக்காங்க. அதனால் இதில் யார் கம்மியாக கன்ஃபியூஸாக இருக்காங்களோ அவங்கள பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் எப்போ என்னோடதுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறோமோ, இது என்னோடதுன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிறோம். ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட, ஓ இது என்னோட காரு, இன்றைக்கி வந்து நான் ஒரு புது ஐஃபோன் வாங்க போகிறேன் அப்படின்னு ரொம்ப ஊக்க உற்சாகத்தோடு சொல்கிறோம். ஸோ அப்போ அது என்ன ஆகுது, அதில் வந்து ஒரு பொசசிவ் வந்து நடந்தது. இது என்னோடய கேர்ள் ஃப்ரெண்ட், இது என்னோடய ஹஸ்பண்ட், இது என்னோடய குழந்த. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த நானை வந்து குடும்பத்தோடு அட்டாச் பண்ணிடுறோம். இது என்னோடய ஃபேமிலி, இது என்னோடய பிரதர், இது என்னோடய சிஸ்டர்.
நீ எப்படி எங்கள் அப்பாட்ட எப்படி பேசலாம், எப்படி என் தம்பிகிட்ட எப்படி பேசலாம். இப்போ என்ன பண்ணுறோம், அந்த இது மேலே இந்த கன்ஃபியூஷனால் அதெல்லாம் என்னோடதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிடும். எதனால்? இந்த ஐடென்டிட்டி கன்ஃபியூஷனால். ஈவன் இப்போ கூட இங்கே பாருங்கள், நீங்கள் கிளாஸ் கேட்டுட்ருக்கும்போது இங்கே எதுவுமே எனக்கு சொந்தம் கிடையாது. இந்த உடம்பு கூட எனக்கு சொந்தம் கிடையாது. இந்த உடம்பு கூட என்னோடது கிடையாது. நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருக்கலாம், இந்த கிளாஸில் யாரோ நடந்து போகிறாங்க, அவங்க பேக் அவங்கள டச் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? இவங்களுக்கு மேனர்ஸே இல்லை, இவங்க பார்த்து நடந்து போக முடியாதா அப்படின்னு. ஏன் இப்படி நடந்தது? அந்த பாடி கான்ஷியஸில் இருக்கிறனால. நம்ம அதை வந்து லைட்டாக எடுத்துருக்கலாம், ஆனால் நம்ம அதை யோசிச்சுக்கிட்டே இருப்போம். நான் போய் அவங்ககிட்ட சொல்லணும், எப்படி இப்படி நடந்து போகிறீங்க, பார்த்து நடந்து போகிறது இல்லையா, உங்கள் பேக் என் மேலே பட்டுருச்சு அப்படி இப்படின்னு அந்த மாதிரிலாம் பேசிகிட்டே இருப்போம். ஸோ இன்றைக்கி பாபா திலாராம் பாபா என்ன சொல்கிறாருன்னா, நம்மள்கிட்ட வந்து பேசுகிறதுக்காக வந்திருக்காங்க. பாபா வந்து உங்கள் இதயத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறாரு. எல்லோரும் சுகமாக இருக்கீங்களா, எல்லோரும் சஹஜ் யோகியாக இருக்கீங்களா, இல்லை கன்ஃபியூஷனாக இருக்கா, இல்லை ரொம்ப கஷ்டம் இருக்கா, டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க வந்திருக்காரு. அப்புறம் பாபா நம்மளை பார்க்குறாரு. அவருக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமாக இருக்கான் பாபாவை பார்த்தா. பாபா ஆத்மாவை பார்க்குறதெல்லாம் கார்ட்டூன் பார்த்தாராம். அவர் வந்து மிக்கி மவுஸ் ஷோ பார்த்தாராம். பெரிய மிக்கி மவுஸ், சின்ன மிக்கி மவுஸ், ஒல்லியான மிக்கி மவுஸு, ரொம்ப குண்டான மிக்கி மவுஸ். ஏன் இவ்வளோ கார்ட்டூன் வந்து பாபா பார்த்தாரு? ஏன்னா யாருமே அவங்களோட உண்மையான ஸ்வரூபத்தில் இல்லை, எல்லாருமே கன்ஃபியூஷனில் இருந்தாங்க. கன்ஃபியூஷனாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? எதனால் கன்ஃபியூஷன் ஆகிறோம்? நான் வந்து எவ்வளோ நல்ல ஆத்மாவாக உங்களை அனுப்பிச்சேன், இப்போ வந்து எப்படி ஆயிட்டீங்க, விதவிதமான மிக்கி மவுஸ் மாதிரி ஆயிட்டீங்க, அதுக்கு என்ன காரணம்? ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னா, ஏன்னா நீங்கள் ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறதில்ல. நீங்கள் ஸ்ரீமத்தை எப்போ ஃபாலோ பண்ணலையோ அப்போவே வந்து என்ன ஆகுது, நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க. இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது? இது எண்ணத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எண்ணத்துலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு மறந்து போய்டுறோம். அதுக்கப்புறம் நம்ம வார்த்தை சேஞ்ச் ஆகுது, அதுக்கப்புறம் நம்ம ஆக்ஷன் சேஞ்ச் ஆகுது, அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே சேஞ்ச் ஆகுது.
பாபா முரளி யாருக்காக சொல்கிறாங்க? ஆத்மாக்களுக்காக. பாபா சொல்கிறாரு, நீங்கள் ஏன் நினைவில் இருக்கும்போது நீங்கள் டயர்டாக மாட்டீங்க. நீங்கள் மவுண்ட் அபுலேருந்து ஆபு ரோடு வரைக்கும் கூட நடந்து போகலாம், ஆனால் டயர்டாக மாட்டீங்க நீங்கள் பாபா நினைவில் இருந்தீங்கன்னா. ஏன்னா நீங்கள் என்ன மூலியமாக பாபாவோட கனெக்டடாக இருக்கீங்க. நீங்கள் உங்களோட ட்ரூ ஐடென்டிட்டியில் இருப்பீங்க. நான் ஆத்மா அந்த சிவபாபாவோட நடந்து போகிறேன் அப்படின்னு அந்த கான்ஷியஸில் இருந்தால் எப்பயுமே டயர்டாக மாட்டீங்க. ஆனால் தேகபானில் இருந்து வேலை செஞ்சிங்கன்னா நீங்கள் ஆபு ரோடு வர்றதுக்குள்ளார பாதி இறந்து போயிடுவீங்க. எங்கேயாவது உட்காரலாமா, டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க, டீஹைட்ரேட் ஆகிடுவீங்க. ஆனால் சிவபாபா நினைவில் நடக்கும்போது நேரம் போகிறதே தெரியாது. நம்ம எப்போ எவ்வளோ சீக்கிரம் இங்கே வந்துட்டோம், அது அந்த டைம் போனதே தெரியாது. ஸோ அதனால் ஏன் வந்து நம்ம கஷ்டமாக ஃபீல் பண்ணுறோன்னா, ஏன்னா நம்ம ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணுறதில்ல, எண்ணம் சொல் செயலில் ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, வீக்னஸ் ஆகுது. அதுக்கப்புறம் எது ஈஸியாக இருக்குதுன்னு நினைக்கிறோமோ அது கஷ்டமாக ஃபீல் ஆகுது. இன்னும் நிறையா ரீசனும் இருக்குது எதனால் நம்ம கன்ஃபியூஸ் ஆகுறோம். ஓவர்லோடிங். நீங்கள் நிறையா சாப்பிட்டீங்க, நிறையா சாப்பிட்டீங்கன்னா என்னாகும், ஆனால் பாடி டைஜஸ்ட் பண்ணல, அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு இன்டைஜஷன் ஆகிடும். அதே மாதிரி நம்ம நிறையா நிறையா முரளி படிச்சுக்கிட்டே இருக்கோம், படிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆனால் அதை வந்து சிந்தன் பண்ணல, அப்போ என்ன ஆகும், அதுவும் ஓவர்லோட் ஆகிடுது. இன்னும் ரீசன், இன்னும் வேறு ரீசனில் என்னது, ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. பாபா நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறாரு அந்த தெளிவான இது இல்லை. ஒரு இன்சிடென்ட்ஸு, பிரிஜ்மோகன் பாய் ரமேஷ் பாய் ரெண்டு பேருமே சிஏ, அப்புறம் லாயர். ரமேஷ் பாய் வந்து பாபாட்ட போய் கேட்டாங்க, பாபா நான் என் வேலையை விட்டுட்டு சரண்டர் ஆயிடுவேன்னு. பாபா சொன்னாரா, இல்லை நீங்கள் நல்லா தான் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து உங்கள் ஜாபோட கண்டினியூ பண்ணுங்க. பிரிஜ்மோகன் பாய் வந்து போய் கேட்டார். ஒரு மாதம் கழிச்சு போய் பிரிஜ்மோகன் பாய்கிட்ட கேட்டார், பாபா நான் என் வேலையை விட்டுருவான்னு. விட்டுருங்க அப்படின்னு. அங்கே என்ன பண்ணுறீங்க, அங்கே வந்து உண்மையை பொய்யா மாற்றுறீங்க, இங்கே அந்த சத்தியத்தின் கடல் வந்திருக்காரு, இங்கே வந்துருங்க. இப்போ ஒருத்தவங்கள்ட்ட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா அவங்க இதை பார்த்து என்ன புரிஞ்சுப்பாங்க, எவ்வளோ வந்து பாபா பார்ஷியலாக பயசாக இருக்கார், ஒரு குழந்தைக்கு ஆமான்னு சொல்கிறாரு, ஒரு குழந்தைக்கு இல்லைன்னு சொல்கிறாரு அப்படின்னு. ஆனால் இதை புரிஞ்சிக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஞானத்தோட டெப்த்தை புரிஞ்சுக்கும் போது பாபா மேலே கம்ப்ளீட் ஃபெய்த் இருக்கும்போது அவங்க கன்ஃபியூஸ் ஆக மாட்டாங்க. ஏன் பாபா இந்த மாதிரி பேசுகிறாரு, ஒருத்தவங்களுக்கு ஒரு மாதிரி சொல்கிறாரு, இன்னொருத்தவங்களுக்கு வேறு மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு. ஆனால் ரெண்டு பேர்ட்டையும் ஒரே கேள்வி தான் இருந்தது.
அடுத்து இன்னொரு ரீசன் என்னென்னா, கன்ஃபியூஷனாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, ஒரு விஷயத்தை வந்து ஓவர் ட்ரஸ்டிங் இல்லை லேக் ஆஃப் ட்ரஸ்ட். சில நேரத்தில் என்ன ஆகுது, சில பேர் வந்து நம்ம ரோல் மாடலாக மாற்றிக்கிறோம். இந்த சீனியர் வந்து என்னோட ரோல் மாடல் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்குள்ளார ஏதோ ஒரு ராங்கான இது பார்க்கும்போது என்ன ஆகுது, நம்ம கன்ஃபியூஷன் ஆயிடுது. நான் இவங்களை என்ன நினச்சேன், இப்போ என்ன இவங்க எப்படி பண்ணுறாங்க. ஆனால் பாபா என்றைக்குமே வந்து மற்றவங்கள பாருங்கன்னு சொல்ல, அவர் ஒரே ஒரு பாபாவை பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தான் மற்றவங்கள பார்க்கறனால என்ன ஆகுது, கன்ஃபியூஸ் ஆகிடுறோம். நம்ம வந்து அந்த மகாரதி அந்த மாதிரி அவங்கள பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடுறோம். நம்ம பாபா மேலே நம்பிக்கை இருக்குது, நம்ம மேலேயும் நம்பிக்கை இருக்குது. சில நேரத்தில் என்ன ஆகுது, ட்ராமா மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. சில நேரத்தில் ட்ராமா மேலே நம்பிக்கை இல்லைன்னா என்ன பண்ணுவோம், கவலைப்படுவோம். ஏதோ வந்து தப்பாக நடக்குது, உடனே என்ன சொல்லுவோம், ஓஹோ ஓ இந்த மாதிரி ஆயிடுச்சா ரொம்ப. அப்போ அந்த மாதிரி நம்ம ரியாக்ஷன் கொடுக்குறோன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ட்ராமா மேலே நம்பிக்கை இல்லை. ஸோ அதுவும் வந்து கன்ஃபியூஷனுக்கான ஒரு காரணம். அடுத்து வந்து மேலோட்டமாக புரிஞ்சுக்கிறது. ஒரு விஷயத்தையும் நம்ம டீப்பாக புரிஞ்சுக்கணும், டீப்பாக சிந்தன் பண்ணணும். இந்த ஞானத்தில் ஒருத்தவங்க அவங்க ஜர்னி ஸ்டார்ட் பண்ணும்போது சில பேர் ஞானத்தில் வந்தாங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலி ஞானத்தில் இருந்தாங்க, அம்மா அப்பா ஞானத்தில் இருந்தாங்க. அதனால் அந்த குழந்தைங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் வந்து அவங்க உண்மையை தேடிட்டு இருந்தாங்க, உண்மையான அனுபவத்தை தேடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இங்கே ஞானத்தில் வந்தாங்க. மூணாவது என்னன்னா, ஏதோ ஒரு ட்ராஜடினால இந்த ஞானத்தில் வந்தாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு லாஸ் ஆகிடுச்சு, பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு, ஃபேமிலியில் யாரோ லாஸ் ஆகிட்டாங்க, ஏதோ லைஃப் வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை நடந்தது, அதனால் அவங்க ஞானத்துக்கு வந்தாங்க. அப்போ இந்த மூணு இதில் யார் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவாங்க, யார் வந்து ஃபஸ்ட்டாக இருப்பாங்க கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு, எந்த மாதிரி கேட்டகரி பீப்புள்? இந்த மூணு கேட்டகரியில் யார் வந்து ஃபஸ்ட்டு கன்ஃபியூஸ் ஆவா? ட்ராஜடி. யார் வந்து ட்ராஜடியால் இங்கே வந்தாங்களோ, ஏன்னா அவங்க இங்கே எதுக்கு வந்தாங்க, ஏதோ கொஞ்சம் அல்பகால அமைதிக்காக. இங்கே அவங்க பாபா வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் டைமுக்காக அமைதி கிடச்சிது. அவங்க முரளி கேட்பாங்க, எல்லாமே வந்து சூப்பர்ஃபிஷியலாக பண்ணாங்க, மேலோட்டமாக பண்ணாங்க.
இதுவும் ஒரு ரீசன் கன்ஃபியூஸ் ஆகிறது. நம்ம வந்து அந்த ஆழத்தில் போகணும். நான் யார், பாபா யார், அந்த ஒரு தாகம் இருக்கணும். அந்த தாகம் இருந்துக்கிட்டே இருக்கணும். பாபா யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, நான் உண்மையிலே யார் அதை நான் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம கன்ஃபியூஷன்லேருந்து வெளியே வர முடியும். அதுக்கடுத்து பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்பெஷல் சோல், நீங்கள் மகாதானி ஆத்மாக்கள், நீங்கள் இந்த உலகத்துக்கு ஆதாரம், நீங்கள் அன்பு சுரூபமான ஆத்மா, சகயோகி ஆத்மா. ஆனால் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிறதுனால அது பாபாவுக்கு வண்டராக இருக்கா. ஆனால் எல்லா விஷயமும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். ஏன்னா பாபா எல்லாமே கொடுத்துருக்காரு, ஒரு சாவியும் கொடுத்துருக்காரு, மேரா பாபா. எந்த நேரத்தில் இந்த வார்த்தை சொல்கிறீங்களோ மேரா பாபா, இப்போ எல்லாமே ஈஸி ஆகிடும். ஆனால் குழந்தைங்க வந்து இந்த மாதிரி மிக்கி மவுஸ் இதில் இருக்கிறது பார்க்க பாபாவுக்கு பிடிக்கல. பாபா நம்மளை ஜொலிக்கும் நட்சத்திரமாக பார்க்க விரும்புகிறாரு. அடுத்த பாபா வந்து சேவை பற்றி சொல்கிறாரு. அடுத்த பாபா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சேவையில் வந்து பிஸியாக இருங்க. எப்போ சேவையில் பிஸியாக இருக்கீங்களோ அப்போ மாயா மேலே வெற்றி அடைஞ்சிருவீங்க. எண்ணம், சொல், செயல் மூலியமாக ஏதோ ஒரு விஷயத்தில் சேவை பண்ணிக்கிட்டே இருங்க. எப்போ நீங்கள் சேவையில் பிஸியாக இருப்பீங்களோ அப்போ நீங்கள் வந்து அந்த நியூஸ் வந்து பாபாவுக்கு கொடுக்கும்போது, பாபாட்ட சார்ட் கொடுக்கும்போது, அப்போ சார்ட்டில் நம்ம என்ன எழுதுவோம், நான் இன்றைக்கி இந்த மாதிரி அனுபவம் பண்ணேன், நான் இந்த மாதிரி சேவை செஞ்சேன். ஸோ இது வந்து நம்ம பாபாவுக்கு சொல்லணும். பாபா நான் இன்னைக்கு கீழே விழுந்துட்டேன், எனக்கு வந்து திருஷ்டி சரியில்லாமல் இருந்தது. இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி பாபா கேட்க விரும்பல. பாபா வந்து சந்தோஷமான நியூஸ் கேட்க விரும்புகிறார். எப்படி நம்ம பாபாவுக்கு சந்தோஷமான நியூஸ் கொடுக்கலாம்? எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சேவை பண்ண முடியுமோ டயர்டாகாமல் சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது பாபா விரும்புகிறாரு. எண்ணம், சொல், செயல் மூலியமாக நம்ம சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம திருஷ்டி எப்பயுமே கிளியராக இருக்கணும். நம்ம எண்ணம் வந்து க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கணும். நம்ம புத்தி கிளியராக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பாபா நினைவில் இருக்க முடியும். அதனால் பாபா சொல்கிறாரு, யார் வந்து க்ளீன் அண்ட் கிளியராக இருக்காங்களோ அவங்க தான் பாபா நினைவில் இருக்க முடியும். ரெண்டு விதமான சேவை இருக்குது. ஒன்று சிங்கிள் சேவா, ஒன்று டபுள் சேவா. ரெண்டுத்துலேயும் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். சிங்கிள் சர்வீஸில் உங்கள் உடல் மட்டும்தான் வேலை செய்யுது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 9லேருந்து 5 வேலை செய்கிறீங்க, யஜ்யத்துலேயும் இந்த மாதிரி வேலை செய்கிறீங்க.
அப்போ வந்து என்னாகும், உங்கள் பாடி வேலை செய்யுது, ஆனால் மைண்டு வேறு எங்கேயோ அலைஞ்சிட்ருக்கு. ஸோ நீங்கள் பாபா இதில் சேவை செய்யறனால ஏதோ உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் பாக்கியசாலி யாருன்னா நம்ம டபுள் சேவை பண்ணணும். டபுள் சேவைனா உங்கள் மனசாலையும் சேவை செய்யணும், உடலாலையும் சேவை செய்யணும். இங்கே மனசுனா பாபா நினைவில் இருந்து செய்யணும், பாபாவோட கம்பேனியன்ல இருந்து அந்த சேவை செய்யணும். Mind and word, mind and action ஒன்றா வேலை செய்யணும். ஒருத்தவங்க மற்றவங்க டோலி கொடுக்குறது வந்து ஈஸி, அன்புனால அவங்க டோலி கொடுப்பாங்க. ஆனால் அதை டபுள் சேவை எப்படி மாற்றுறது? அப்போ அவங்க ஒரு செகண்ட் யோசித்து எடுத்துப்பாருங்க, பாபா இது உங்கள் குழந்தை, இது உங்கள் டோலி, இதை வந்து அந்த சகோதர ஆத்மாவுக்கு தரோம். அப்போ இங்கே டபுள் சேவை ஆயிடுச்சு. இப்போ டபுள் சேவை ஆயிடுச்சு. அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம சேவையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், மனசாவாலையும் சேவை பண்ணணும். அடுத்து பாபா சொல்கிறாரு, சிங்கிள் சேவை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மாயா வந்துடுது. சிங்கிள் சேவை பண்ணும்போது மாயா வந்துடுது. இது அப்புறம் கூட பண்ணிக்கலாம், நிறைய வேலை இருக்குது, சோம்பேறி அலட்சியத்தன்மை வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன யோசிக்கிறோம், இல்லை இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க இதை நல்லா பண்ணுவாங்க, நீங்கள் அந்த ஆத்மாவுக்கு கிளாஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா பண்ணுவாங்க, அந்த மாதிரி விதவிதமான எண்ணங்கள் வருது. நேத்தி கூட பாபா சொன்னார், மாயா வந்து யார் வீக்காக இருக்காங்களோ அவங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆகிடுது. நேத்தி முறையில் பாபா சொன்னார், நான் சக்திசாலியாக இல்லை, என்னால் இதெல்லாம் பண்ண முடியல, எனக்கு யோகா நல்லா வரல, பாபாவுக்கு என் மேலே உண்மையிலே அன்பு இருக்கா அப்படிலாம் என்ன வருதுன்னா என்ன அர்த்தம், இந்த பிராமண வாழ்க்கை என்னால் இருக்க முடியுமா? இதெல்லாம் வந்து வீக் தாட்ஸ், இதெல்லாம் மாயாவுடைய எண்ணங்கள். ஸோ நேற்று கூட பாபா ஒரு கிளாரிட்டி கொடுத்தாரு, ரெண்டு விதமாக, ஒன்று வீக் தாட் இல்லை வேஸ்ட் தாட்ஸ். இப்போ கூட நீங்கள் உங்களை செக் பண்ணி பாருங்கள், எனக்குள்ளார என்ன எண்ணம் ஓடுது. கடைசியாக பாபா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சத்தியுகத்தோட அழகான பிக்சர் நம்ம முன்னாடி கொண்டு வராரு.
சத்தியுகத்தில் ஆசைங்கிற வார்த்தை கிடையாது. இச்சா மாத்திரம் அவித்யா. 100% சோல் வந்து தூய்மையாக இருக்குது, சத்தோப்பிரதானாக இருக்குது. ஸோ அதுதான் சத்தியுகம். ஸோ இச்சானா என்ன அது தெரியவே கூடாது. அதுதான் உண்மையான சத்தியுகி ஸ்டேஜ். அடுத்த ஹோம்ஒர்க் என்னென்னா, முரளிலேருந்து 10 பாயிண்ட் எடுங்க. சத்தியுகத்தை பற்றி பாபா என்னெல்லாம் சொன்னார், அதுலேருந்து ஒரு 10 பாயிண்ட் எடுங்க. அதை பற்றி சிந்தனை பண்ணுங்கள், அதை வந்து எழுதுங்க. ஓம் சாந்தி. சத்தியுகத்தை பற்றி முரளிலேருந்து ஒரு 10 பாயிண்ட் எடுத்து எழுதுங்க. அதிகமாக கூட எழுதலாம், பட் ஆனால் குறைஞ்சது 10 பாயிண்ட் நம்ம சத்தியுகத்தை பற்றி பாபா என்னெல்லாம் சொல்லியிருக்காரு.